பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளின் தலைப்பு சீஷத்துவம் என்கிற தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னான வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சென்று பார்த்தீர்கள் என்றால் அதனுடைய விளக்கத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் பார்க்க போகிற தலைப்பு சீஷத்துவம். அந்த சீஷத்துவம் என்கிறதான தலைப்புக்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நீங்கள் உண்மையான கிறிஸ்துவர் யார், அப்படிப்பட்ட அப்படியானால் அப்படி இருப்பது எவ்வாறு என்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். இதுக்கு ஆதாரமாக தான் இந்த வசனத்தை நான் சொன்னேன். முதலாவது அப்போஸ்தலர் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இது இயேசு கிறிஸ்துவினுடைய கடைசி கட்டளையாக இருக்கிறது. அவர் மறுரூபமாகி மேலே போவதற்கு முன்பாக அவருடைய சீஷர்களை அழைத்து அவர்களுக்கு கட்டளையிட்டு விட்டு அவர் செல்லுகிறார். என்ன கட்டளை என்று சொன்னால், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்றார். சகல ஜாதியாரையும் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயத்தை நாம் இங்க பார்க்கும்போது, நம்ம பார்க்கிற ஜாதியெல்லாம் இல்லை, நம்ம சர்டிபிகேட்ல கேட்கறாங்களா கம்யூனிட்டின்ற ஜாதி, அந்த ஜாதி இல்லை இது. இது என்ன ஜாதி என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், சகல மனிதர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற சகல மனிதர்கள், பல்வேறு பாஷையை பேசுகிறவர்கள், பல்வேறு நிறத்தவர்கள், பல்வேறு பல்வேறு மதங்களை பின்பற்றுகிறவர்கள், பல்வேறு தெய்வங்களை பின்பற்றுகிறவர்கள், பல்வேறு கொள்கைகளை பின்பற்றுகிறவர்கள், இவர்களை தான் ஜாதிகள் என்று சொல்லப்படும். மற்றபடி நாம பின்பற்றுற ஜாதி கிடையாது. அந்த ஜாதி என்பது ஒரு பிசாசு. அது மனிதர்களை வேறுபடுத்துகின்ற ஒரு பிசாசின் ஒரு தந்திரம், மாய தந்திரம் அது. அதை சொல்லி மனிதர்களை பிரித்து விடுகிறார்கள் இந்த நாட்களிலே. பிரிவினையை உண்டு பண்ணுகிற அந்த ஜாதியை பத்தி இயேசு சொல்லல. இயேசு சொன்ன ஜாதி பலவிதமான சூழ்நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள். அவர்களை நீங்கள் என்னவாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னால் சீஷர்களாக்கி. சீஷர்கள் என்றால் என்ன? சீஷர்கள் என்ற வார்த்தை எப்பொழுது உருவாகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் பின்பற்ற தொடங்கின போது அப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதா வார்த்தை தான் சீடன் என்பது. சீடன் என்றால் யார்? சீடன் என்றால் கிறிஸ்தவன். கிறிஸ்தவன் என்றால் ரட்சிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே நிறைய பேர் அவரை பின்பற்றி வந்தார்கள்.
பனிரெண்டு பேரை அவர் தனக்காக தெரிந்தெடுத்தார். அந்த பனிரெண்டு பேர்ல எப்படி அவர்களை அழைத்தார் என்று நாம் பார்க்கும்போது, ஒரு உண்மையான இயேசுவின் சீடன் இயேசுவை முழு இருதயத்தோடு பின்பற்றுகிறவனாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனை பார்க்கும் போதே சொல்லிவிடலாம், இவன் முழு இருதயத்தோடு நம்மளை பின்பற்றுகிறானா அல்லவா. நாம் சொல்லுகிறதை அவர்கள் காதார கேட்டாலே அவங்க நம்மளை முழு மனதோட நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்ம சொல்றத காது கொடுத்து கேட்காத ஒரு மனுஷன் நம்மளை பின்பற்ற முடியாது, நம் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க முடியாது, நமக்கு அன்பு காட்டவும் முடியாது. இயேசுவினிடத்தில் அந்த மனிதர்கள் அதிகமாக அன்பையும் மரியாதையையும் வைத்து அவரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டதினால்தான் அவர்கள் எல்லாரும் சீடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். உண்மையான ஒரு சீடன் யார் என்று சொன்னால், தன் குரு சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவன் தான் உண்மையான சீஷன். இதுல எனக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு கதை ஞாபகம் இருக்கிறது, அதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பிரியமானவர்களே. ஒரு குருவிடம் சென்று ஒரு சீடன் கேட்டான், ஐயா நான் இந்த ஊருக்கு போகணும், நான் எப்படி போயிட்டு வரணும் ஐயான்னு கேட்டான். அப்போ அந்த குரு சீடன் சொல்றாரு, போகும்போது புளிய மரத்தடியில படுத்து புளிய மரத்து புளி பழத்தை சாப்பிட்டு அந்த புளி இலைய வந்து நீ வந்து ஆஹ் ருசிச்சு பார்த்து அப்படியே நீ போகணும். போகும் வழியில எல்லாம் இந்த புளிய மரம் எங்க இருக்குதோ அங்கதான் நீ இளைப்பாறணும், அந்த புளிதான் நீ சாப்பிடணும், அந்த புளிய மரத்து இலைகளை தான் நீ வந்து ப படுக்கை போ வேணும்னா கூட அந்த மரத்தினுடைய கிளைகளை தரித்து போட்டு அதுல நீ படுக்கணும். இப்படியெல்லாம் அந்த குரு சொல்றார். சரிங்க ஐயா, திரும்பி வரும்போது நீ எப்படி வரணும் அப்படின்னு சொன்னா, வேப்ப மரத்தடியில படுத்து வேப்பம்பழத்தை சாப்பிட்டு வேப்ப இலையை அரைச்சி பூசி வேப்ப இலையை இது பண்ணி குளிச்சுட்டு அப்படிதான் நீ வரணும் அப்படின்னு சொல்லி அதையே பின்பற்றி இந்த சீஷன் போறான். இந்த புளிய மரத்தடியிலேயே போய் அவன் வாழ்க்கையை அவன் போய் பார்க்கும்போது கடைசியா அவன் சேர வேண்டிய அந்த ஊருக்கு போய் சேரும்போது அவன் உடல் முழுவதும் புண்களாக மாறும். இந்த புலியினுடைய சூடு பார்க்கிறான், உடலெல்லாம் புண்ணாக இருக்கிறது, என்ன செய்வதென்று தெரியாமல் என்ன செய்கிறான். சரி, அந்த குரு அப்படி சொன்னாரே அதை நான் பின்பற்றுவேன் என்று சொல்லி அந்த வேப்ப மர நிழல் வேப்ப மரம் சாப்பிட்டு அந்த வேப்ப மரத்து இலையை அரைத்து பூசி அதிலே குளித்து அப்படியே வேப்ப மர இலைகளை கீழே போட்டு படுத்து அப்படியே தன் ஊர் வந்து சேர்கிறான். ஊர் வந்து சேர்வதற்குள் அவன் சுகம் பெற்றவனாக அவன் சரீரம் மாறு. உலகத்துல இந்த கதையை சொல்லுவான். வேதத்துல ஆண்டவர் என்ன சொல்ற, அதே போலதான் கீழ்ப்படியணும்னு சொல்லி உலகத்தானே அந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறான் சொல்லும் போது, உலகத்துல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு மனுஷனை குருவா ஏத்துக்கொண்டவன் அப்படி கீழ்ப்படுகிறான் என்று சொன்னால், நாம் எப்படி நம்முடைய ஆண்டவருக்கு கீழ்ப்படிய, சீஷனாக நாம் வாழ வேண்டும் என்றால் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்றால், முழு இருதயத்தோடு, வித்தவுட் எனி மர்மரிங், நாம் எதையுமே மர்மர் பண்ணாம, எதையுமே நாம அதை எதிர்த்து பேசாம உடனே கீழ்ப்படுகிறவன் தான் சீஷன் என்று வேதாகமத்திலே அழைக்கிறார். இயேசுவினுடைய சீஷர்கள் எப்படி இருந்தார்கள்? இயேசுவினுடைய சீஷர்கள் அவர் அழைத்த போது உடனே அவரை பின்பற்றுகிறவர்களாக இருந்தார்கள். அவரை பின்பற்றுகிறவர்கள் சீடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பன்னிருவர் அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எருசலேமிலே முதலாவது சபை ஆரம்பிக்கப்பட்ட பின்பு அங்கே கூடின அந்தியோகியா பட்டணத்திலே கூடின மக்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். கிறிஸ்தவர்கள் என்றால் யார்? கிறிஸ்து அவர்கள். கிறிஸ்துவை போல பேசுபவர்கள், கிறிஸ்துவை போல நடப்பவர்கள், கிறிஸ்துவை போல வாழ்பவர்கள் தான் கிறிஸ்து அவர்கள். இன்றைய கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்படி இருக்கிறோம்? அல்லது சீடர்களாக ஆக விரும்புகிறவர்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்றால், இயேசுவை போல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், இயேசுவை போல இருக்க வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவன் அல்லது சீடன் என்பவனுக்கு அடையாளம். இயேசு தம்முடைய சீடர்கள் தங்களை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பினார். செல்லும் இடமெல்லாம் சீடர்கள் அவரோடு சென்றார்கள். சீடர்கள் என்கிற வார்த்தை வேதாகமத்துல எத்தனை முறை வருதுன்னா இருநூத்தி எழுபது முறை வருகிறது. அதுவே கிறிஸ்தவர்கள் என்கிற வார்த்தை மூன்று முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. அப்பொழுது நாம் சீடர்கள் என்று அழைக்கப்படுவதிலே பெருமை கொள்ளலாம் அல்லவா? இயேசுவை பின்பற்றுபவர்கள் இயேசுவின் சீடர்கள், இயேசு குரு, இயேசு போதகர். இன்னைக்கு நிறைய பேர் ரைட் ரெவரண்ட், ரெவரண்ட் இப்படி எல்லாம் போட்டுக்கிறாங்க. What is that reverend means? Reverend பயத்துக்குரியவர். யார் பயத்துக்குரியவர்? இயேசு ஒருவர் மட்டுமே பயப்படக்கூட பயத்துக்கு உரியவர். பயப்பட வேண்டும், அவருக்கு மட்டும் தான் பயப்படணும். இவங்க எல்லாம் ரெவரண்ட் அப்படின்னு போட்ட உடனே இவங்களை பார்த்து நம்ம பயப்படணுமா? இது ஒரு கேள்விக்குறிதான் இன்றைய நாட்களில். ரெவரண்ட் டாக்டர் சோ அண்ட் சோன்னு போட்டுக்கிறாங்க. என்ன ரெவரண்ட்? பயத்துக்குரியவர். அந்த ரெவரன்ஷியல் ஃபியர் அப்படின்னு சொல்லுவோம். ரெவரன்ஷியல் ஃபியர் அப்படின்னு சொன்னா அன்போடு கலந்த பயம். அப்பாவுக்கு நாம பயப்படுறதுக்கும் ஒரு திருடனுக்கு நம்ம பயப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்பாவுக்கு எப்படி பயப்படுவோம்? இப்ப அப்பா அடிச்சிருவாரு, அப்பா திட்டுவாரு, அப்பா என் மேல அன்பா இருக்கிறாரு, அந்த பயம். ஒரு திருடன் கத்தி எடுத்துட்டு வர்றான்னா அது எப்படி இருக்கும்? ஐயோ குத்திடுவான், உயிர் எடுத்துருவான். அது mortal fear. There is difference between reverential fear and mortal fear. Mortal fear உலகத்துக்குரியது, ரெவரன்ஷியல் ஃபியர் தேவனுக்குரியது. உங்களில் அநேகர் தங்களை போதகர்கள் என்று அழைக்காதிருப்பீர்களாக.
ஆண்டவர் சொன்னாருங்க. நம்ம யோசித்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் சீடர்கள் என்று அழைக்கப்படுவதிலே பெருமை கொள்வோம். இயேசுவின் சீடன் நான், இயேசுவின் பின்னே நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். பாடுறோம் இல்லையா? செல்றோமா? கஷ்டம் வரும்போது செல்றோமா? துன்பம் வரும்போது செல்றோமா? பாடுகள் வரும்போது செல்றோமா? துயரங்கள் வரும்போது சொல்றோம்னா, ஐயோ இந்த பைபிளும் வேணாம், இந்த ஆண்டவரும் வேணாம், தூக்கி வச்சிடறோம்ல. நோ. சீஷர்கள் எப்படி ஆண்டவரை பின்பற்றுவாங்கன்னு பாருங்க. அவர் கலிலேயா கடலோரமாய் நடந்து போய் கொண்டிருக்கும் போது அப்போஸ்தலருடைய மார்க்கு புஸ்தகம், மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது கலிலேயா கடலோரமாய் அவர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். நடந்து போய் கொண்டிருக்கும் போது சீமோன் பேதுருவும் அவருடைய சகோதரனாகிய அந்திரேயாவும் வலைகளை போட்டு கொண்டிருந்தார்கள். அவங்கள பார்த்து சொல்றாரு, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக. உடனே அவர்கள் தங்கள், அது வசனம் தான் சொல்லுது, உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார். This this complete obedience, implicit obedience, இதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. யோவானும் யாக்கோபும் அவன் சகோதரனாகிய யோவானும் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேரும் வலையை போட்டுட்டு இருந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் வலையை பழுது பார்த்து இவங்களையும் கண்டு அழைக்கிறார், என் பின்னே வாருங்கள். உடனே அவங்க தகப்பங்கிட்டையும் தகப்பனுடைய வேலைக்காரங்க கிட்டையும் அந்த வலைகளை அப்படியே கொடுத்துட்டு அவரை பின்பற்றி. அப்பா என்ன நினைச்சுப்பாரோ, அப்பா கோவிச்சுப்பாரோ? உண்மையால அவங்க அப்பா கோவிச்சு கொண்டிருப்பார் இருந்திருப்பாரா இல்லையா? கோபித்து கொண்டிருப்பார். என்ன பிள்ளைங்க இவனுங்க ரெண்டு பேரும் இப்படி வலையை பழுது பார்க்காம யாரோ ஒருத்தர் வந்து கூப்பிடுறாரு, அவர் பின்னாடி போறாரே அப்படின்னு சொல்லி யோசித்திருப்பார். அதை பற்றி அவங்க கவலைப்படல. இயேசு தன்னை அழைக்கிறார், அவர் அழைக்க நான் பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் பின்னாடி சென்றார். இங்க வாங்க, உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். மனிதரை பிடிக்கிறவர்களாக்குறது என்றா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அடுத்த சபையில இருக்கிறத புடிச்சிட்டு வந்து இங்க வைக்கிறதா? அதுவா மனுஷரை பிடிக்கிறது? அடுத்த பிரேயர் குரூப்ல இருக்கிறவங்களை பிடிச்சிட்டு வந்து நம்ம கிட்ட வைக்கிறதா? அடுத்தவன் கஷ்டப்பட்டு விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி அறுப்பு எடுக்கிற நேரத்துல, அந்த அறு அறுவடை செய்யற நேரத்துல அந்த அறுவடையை கொண்டு வந்து நாம வச்சுக்கிறதா? இன்னைக்கு நிறைய பேர் அந்த தப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சீஷன் என்கிறவன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாயிருக்க வேண்டும். கிறிஸ்தவன் என்பவன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாயிருக்க வேண்டும். கிறிஸ்து தாம் சென்று அழைத்தார், ஒவ்வொருவராக சென்று அழைத்தார், கிராமங்கள் தோறும் சென்று அழைத்தார், நகரங்கள் தோறும் சென்று அழைத்தார். சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்க வேண்டும் என்று அழைத்தார்.
நாம் எப்படி அழைக்கிறோம்? யோசித்து பாருங்கள். அழைத்தார், அவர்களை வேறு பிரித்தார், அவர்களை ஊழியத்தில் பயன்படுத்தினார். அடுத்ததாக பார்க்கிறோம், என்னை பின்பற்றுங்கள் என்பதற்கு என்னுடைய சீஷராய் இருங்கள் என்று அர்த்தம். இயேசுவை போல இருங்கள் என்று பொருள். இயேசு கிறிஸ்துவின் நோக்கம் என்னவாக இருந்ததோ அதுவே நம்முடைய நோக்கமாகவும் இருக்க வேண்டும். இயேசு எதற்காக மனிதர்களை பிடித்தார்? இயேசு எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார்? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். பாவிகளை ரட்சிக்க தாங்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். எந்த பரிசுத்தவானை ரட்சிக்கவும் கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப காலர் தூக்கி விட்டு சொல்றாங்கன்னா, பரிசுத்தவான் நான் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே, நான் நாளைக்கு செய்ய போற பாவங்களுக்காக ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தி விட்டார். அந்த ரத்தத்தை கொண்டு என் பாவத்தை கழுவி விட்டு விடுவார். அதனால நான் பாவம் செஞ்சு கொண்டே இருப்பேன். பலவிதமான பாவங்கள், தேவனுக்கு விரோதமான பாவங்கள், அவைகளிலே நிலைத்து வாழ்ந்து கொண்டு தைரியமாக நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறார்கள். சீடர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். கிறிஸ்துவை போல இருக்கிறவர்கள் தான் கிறிஸ்து அவர்கள், அவர்கள் தான் சீடர்கள். எனவே பிரியமானவர்களே, மனிதர்களை பிடிப்பது என்றால் அடுத்த சபையில இருக்கிற பிடிக்கிறது இல்ல, அடுத்தவன் ரட்சிக்கணவனை பிடிக்கிறது இல்ல, அடுத்தவன் சுவிசேஷம் சொல்லி ஆதாயப்படுத்தினவனை பிடிக்கிறது இல்ல. நீ சொல்லணும் ஒவ்வொருத்தரையும், நீ போய் கூப்பிடணும் ஒவ்வொருத்தரையும். அந்த வேலைக்காக தான் இயேசு அழைத்தார் சீடர்களை. பேதுருவும் அந்திரேயாவும் தங்களுடைய வலைகளை விட்டு விட்டு இயேசுவின் பின் சென்றார்கள். அப்படியானால் வாழ்க்கையில சம்பாத்தியத்தை அப்படியே விட்டுட்டு வரணும்னு சொல்றாரா? இல்ல. அந்த சம்பாத்தியத்துக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸை விட ஆண்டவருக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக இருக்க வேண்டும். ஸ்கூலுக்கு வேலைக்கு போனோம்னா எயிட் ஓ கிளாக் போனோம்னா நைன் தேர்ட்டிக்கு போனோம்னா கரெக்டா நைன் தேர்ட்டிக்குன்னா நைன் நைன் பிப்டீன்கெல்லாம் காம்பவுண்டுக்குள்ள இருக்கணும்னா இருக்கிறோம். அதே சர்ச்சு செவன் தேர்ட்டிக்கு சர்ச்சுன்னா எயிட் ஓ கிளாக் தான் போறோம். ஏன்னா அங்க கேட்கறதுக்கு ஆள் இல்ல. பாஸ்டர் திட்டினார்னா பாஸ்டர் சண்டை போடலாம். நோ. சீஷன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இயேசு அங்க வருவதற்கு முன்பாகவே சீஷன் சென்று உட்கார்ந்து காத்துட்டு இருக்கணும், என் குரு வரப்போகிறார் என்று. குருகுல கல்வியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அரை நாள் வேலை செய்யணும், அரை நாள் அவனுடைய குடும்ப தொழிலை செய்யணும். குருவுக்கு விறகு வெட்டி எடுத்துட்டு போகணும், குருவுக்கு காய்கறி எடுத்துட்டு போகணும், குருவுக்கு தன் வீட்டுல விளைஞ்சதை கொண்டு போகணும்.
குருவனுடைய வீட்டுல போய் திண்ணையில உட்கார்ந்து படிக்கணும். அதான் குருகுல கல்வி. அந்த காலத்துல சாதாரண பாடம் சொல்லி கொடுத்த குருவுக்கே அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்கன்னு சொன்னா, நம்முடைய ஆத்மாவுக்கு ஏற்றதை சொல்லிக் கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருந்தால், கிறிஸ்தவர்கள் என்று நீங்கள் அழைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், முதலாவது காரியம் நீங்கள் அவருக்கு முழுமையாக கீழ்ப்படுகிற ஒரு சீஷனாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நீங்கள் அவர் கூப்பிட்ட உடனே உங்களுடைய வேலை என்னதாக இருந்தாலும், உங்களுடைய தொழில் என்னதாக இருந்தாலும், உங்களுடைய காரியங்கள் என்னதாக இருந்தாலும் அவைகளை விட்டு அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம், மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். மனிதர்களை பிடிப்பது என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக சந்தித்து சத்தியத்தை சுவிசேஷத்தை கூறி இயேசு என்றால் யார், எதற்காக வந்தார், ஏன் மரித்தார், ஏன் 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 இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார், எதற்காக வந்தார், எதற்கு எப்படி வாழ்ந்தார், அதையெல்லாம் சொல்லுவதுதான் சுவிசேஷம். நான்கு புத்தகங்கள் சுவிசேஷ புத்தகங்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். இந்த நான்கு புத்தகங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இயேசுவை பற்றி சொல்ல. ஒரு பாஸ்டர் ஒரு விசுவாசியை பத்தி சொன்னார். அந்த விசுவாசி ஒரு சபையில இருந்து இன்னொரு சபைக்கு போனார். அந்த பாஸ்டர் சொல்றாரு, அந்த கிறிஸ்தவர் சொல்றாரு, அந்த சீடர் சொல்றாரு, இந்த இது இந்த இந்த சகோதரன் ஒரு ஆப்பிள் ட்ரீ, இவரை எப்படி வச்சு பராமரிக்கிறதுன்னு அவரை ரட்சித்த பாஸ்டருக்கு ரட்சிப்பு ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துற சபையாருக்கு தெரியல. In what ways he says that he is an apple tree? Because he gives lot of tithes, lot of offerings, lot of kanikai to the pastor. இதுவல்ல மனிதர்களை பிடிப்பது. மனிதர்களை பிடிப்பது என்று சொன்னால் இயேசுவின் சத்தியத்தை போய் சொல்லி அதனால் அவர்களை தனித்தனியாக சந்தித்து ஆலயத்துக்கு கொண்டு வருதல், இயேசுவின் பின்னால் பின்பற்றும்படியாய் கொண்டு வருதல். ஒருவன் ஞான ஸ்நானம் பெறும்போது இந்த பாட்டை கேட்கிறோம், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். ஆமா, அதான் சீஷத்துவம். இயேசுவின் பின்னால் போக துணிதுதான் சீஷ. உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, பின்னோக்கென் நான் பின்னோக்கென் நான். பாடல் எழுதப்பட்ட வரலாறு தெரியுமா உங்களுக்கு? அதை அடுத்த பகுதியில சொல்கிறேன், பகுதி இரண்டிலே சொல்கிறேன். சோ இதை சுருக்கமாக சொல்லிவிட்டு போகிறேன். சீஷன் என்பவன் ஒரு குருவை பின்பற்றுகிறவன். பிரியமானவர்களே, நீங்கள் பின்பற்றுகிற குரு யார்? அவருக்கு நீங்கள் உண்மையா இருக்கிறீர்களா? இரண்டாவது, அவன் அவரை முழு இருதயத்தோடும் முழு உண்மையோடும் பின்பற்ற வேண்டும். மூன்றாவது, அவன் அவர் சொல்லுகிறதுக்கு உடனடியாக கீழ்ப்படுகிறவனாக இருக்க வேண்டும். நான்காவது, ஒரு மனிதரை பிடிக்கிறவர்களாக இந்த சீஷர்கள் இருக்க வேண்டும்.
இவைதான் இன்றைய பகுதியிலே நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. பிரியமானவர், சற்று யோசித்து பாருங்கள். நாம் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறோம், நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கப்படுகிறோம், நாம் சீஷர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். ஆனால் இந்த சீஷத்துவத்துக்குரிய கனிகள் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? இயேசுவை போல வாழ்கிறோமா? கிறிஸ்து அவர்களைப் போல, அவர்களை காட்டி இவர்கள் கிறிஸ்து அவர்கள் அப்படி என்று சொன்னால் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்துவை போல இருக்கிறவர்கள் அப்படி சொல்வதற்கு நாம் தகுதியா இருக்கிறோமா? நமக்கு நாமே அந்த கேள்வியை கேட்டுக்கொள்வோம். இப்பொழுது ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சீடன் என்றால் யார் என்பதை சொல்ல உதவி செய்தீர் ஆண்டவர். அதை பின்பற்ற இதை கேட்ட மக்களுக்கு உதவி செய்யும். சீஷர்கள் உம்மை பின்பற்றும் போது எதையும் பெரிதாக நினைக்கவில்லை, தங்கள் ஜீவனையும் பெரிதாக நினைக்கவில்லை. அப்படி இந்த சத்தியத்தை கேட்ட மக்கள் உம்மை பின்பற்றட்டும் ஆண்டவரே. உம்மை முழு இருதயத்தோடு உம்மை தொடர்ந்து வரட்டும். அவருடைய காரியங்கள் என்னவோ அதை விட்டு விட்டு உம்மை கீழ்ப்படிந்து உம்மை தொடர்ந்து வரட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாறட்டும் ஆண்டவரே. மற்றவர்கள் பிடித்து வைத்த மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக அல்ல, அவர்களாக சென்று மனிதர்களை தேடி இயேசுவின் அன்புக்குள்ளாய் கொண்டு வருகிறவர்களாக மாற்றும். உண்மையாகவே இந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில, இந்த சீடர்கள் மத்தியில ஒரு உயிர் மீட்சியை நீங்க உருவாக்கி தாங்க ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம். இதை கேட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியான இருதயத்தில நீர் கர்த்தாவே அந்த உணர்வை உண்டாக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், தயவுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஜெபங்கள் கணமே ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.